ரெண்டாவது நம்ம பார்க்க முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது, கவர்மெண்ட்டு ஏதாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்களா, ஸோ என்ன ஸ்கீம் ஏதாவது வருதா, அதில் மிக முக்கியமான டாப் ரீசன்ஸ் நம்ம பார்ப்போம். ஏதாவது ஹைவேஸ் நமக்கு பக்கத்தில் வருதா, ரிங் ரோடு ஏதாவது வருதா, அதுக்கப்புறம் ஐடி பார்க்ஸ் ஏதாவது வருதா, ஸோ ஏதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் ஏதாவது வருதா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதில் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண ஸ்கீம்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தான் வாங்கணும். இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வருதுன்னு நியூஸ் அனௌன்ஸ் ஆன உடனே அந்த லேண்டு படபட பட படபடன்னு 1xலேருந்து 2x, அதாவது ஒரு வேல்யூ 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கினது டக்குன்னு டபுளாக 20 lakhs அப்படின்னு மாறி நின்றோம். இதெல்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்ஸில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து நம்ம நியூஸ் பேப்பர்ஸில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இருக்குது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து உங்கள் லேண்டை அதுக்கு நியர்பையில் வாங்குறது அப்படிங்கிறது மிகவும் சரியானதாக இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஒரு பக்கம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்மளோட மாஸ்டர் பிளான் மேப் இருக்குது இல்லைங்களா, அந்த மேப்பை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாங்கும்போது கம்பல்சரி ஒரு மிகப்பெரிய வேல்யூ கட்டாயம் நமக்கு ஃபியூச்சரில் இருக்குது அப்படிங்கிறது கேரண்டி.